இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரிமலை புக்கிங் பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அதில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதாவது வந்து இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபதாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து பதினோரு நாள் தான் இருக்குது இந்த வருஷம் எண்டு முடிகிறதுக்கு. இந்த நேரப்படி நிறையா பேர் என்கிட்ட குரூப்லேயும் சரி டெலிகிராம்லேயும் சரி நிறையா பேர் கீ கீழே கமெண்ட்டில் தான் நிறையா பேர் கேட்குறீங்க, ப்ரோ எனக்கு டிக்கெட் புக் பண்ண முடியல, புக்கு இல்லை, எந்த ஒரு ஆப்ஷன்ஸும் இல்லைன்னு. இந்த வீடியோ பண்ணியிருக்க நேரத்தில் வந்து ticket Sabarimala ticket virtual ticket book பண்ணுற டிக்கெட் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர் வந்து புக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரம் வந்து வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதை நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய டெலிகிராம் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த சபரிமலையோட புக்கிங் பண்ணுற லிங்க்கே இருக்குது, டேரெக்ட் லிங்க் இருக்குது. நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி வராது. உங்களுக்கு நான் எது மாதிரி வரும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் லிங்க் வரும். இந்த மாதிரி லிங்க் வரும். உங்களோட இதுக்கு முன்னாடி நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்கள் கொடுத்து பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி வச்சுங்க. இல்லை புதுசாக ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்டர்னு அப்படின்னு கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாமதம் பண்ண பண்ண டிக்கெட் வந்து நிறையா பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அப்புறம் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது. அதனால் முன்னாடியே யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக நீங்கள் நியூ நியூவாக புதுசாக ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ண உடனே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம இது டிக்கெட் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டுருக்கோம், அதில் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட மொபைல் நம்பரு அல்லது இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் இதில் மொபைல் நம்பர் கொடுத்துருங்க, அதான் பெஸ்ட்டாக இருக்கும். மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. நான் இப்போ என்னோடய அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிடுறேன். லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு வரும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சைடு என்ட்ரு பண்ணுறதுனா இருக்கும். நான் உங்களுக்கு ஹோம் பேஜை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அக்கௌண்ட்டை நான் ஆல்ரெடி லாகின் பண்ணிட்டேன். உங்களுக்காக திருப்பியுமே லாகின் பண்ணி காட்டுறேன். என்னோடய மொபைல் நம்பர் அந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுறேன். லாகின் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டேஷ்போர்டு ஒன்று ஓப்பன் ஆயிரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா welcome to உங்களோட நேம் இந்த இடத்துல இருக்கும். இந்த ப்ரொஃபைல் ஐக்கானும் உங்களுக்கு இருக்கும். லாகின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு நாலு ஸ்டெப்பு ஓப்பன் ஆயிருக்கும். அதில் விர்ச்சுவல் கியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டேட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். எந்த நேரத்துக்கு நீங்கள் சபரிமலைக்கு போகிறீங்க அந்த டேட் எடுத்துங்க. அதாவது இந்த ஸ்லாட்லேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மேலே டாப்பில் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த நேரத்துக்கு நீங்கள் பம்பாவுக்கு போனால் போதும். உதாரணத்துக்கு நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதம் இருபத்தஞ்சு, இப்போ இதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டுலாம் கொஞ்சம் டிக்கெட் இருந்துச்சு. இப்போ அதுவுமே முடிஞ்சிருச்சு. இப்போ இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு இந்த ரெண்டு டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் அவைலபிளாக இருக்குது. அதை விட்டால் வந்து ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த தேதியில் வந்து பதினெட்டு, பத்தொம்போது இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. பதினேழு, பதினாறுலாம் முடிஞ்சிருச்சு. ப்ரோ நான் ஜோதி தரிசனம் பார்க்க போகிறேன் அப்படின்னு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பதிமூணாம் தேதி டிக்கெட் எடுத்துங்க. ஜோதி தரிசனம் பதினாலாம் தேதி வரும். நீங்கள் பதிமூணு, பதினாலு இந்த தேதியில் புக் பண்ணிக்கோங்க. ஆனால் பதினாலாம் தேதி கண்டிப்பாக ஜோதி தரிசனம் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இந்த டிக்கெட் வந்து இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணல, இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜோதி தரிசனத்துக்கு போகணும் அப்படின்னா ஜோதி தரிசனத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கப்ப கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியை கணக்கு பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா தை மாதம் ஒன்றாம் தேதி வந்து ஜனவரி பதினாலு, அதாவது இது சாரி ஜனவரிங்கிறேன், தை உங்களுக்கு தை மாதம் ஒன்றாம் தேதி தான் ஜோதி தரிசனம் நடக்கும். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் ஜனவரி பதினாலாம் தேதின்ட்டு. அல்லது உங்களுக்கு பதினஞ்சு இது மாதிரி மாறுபடுச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிலே பண்ணாமல் நீங்கள் உடனே போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதி தரிசனத்துக்கு போகிறவங்க அப்படின்னா பதிமூணு, பதினாலாம் தேதி இந்த ரெண்டு தேதியில் மட்டும் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குறைஞ்ச டிக்கெட்டே தான் இருக்கும். இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் பதினாலாம் தேதி டிக்கெட்டை செலக்ட் செலக்ட்டு ரூட்டை செலக்ட் பண்ணுங்கள். பம்பா மரக்கூட்டம் வழியாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது கம்மியான ஸ்லாட் தான் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் ஜோதி தரிசனத்துக்கு போகிறது. நீங்கள் இந்த தேதி இந்த டைம் டிக்கெட்லாம் எடுக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து பம்பாவில் வந்து ஸ்கேன் பண்ணிடுவாங்க. ஆனால் இடையிலேயே வந்து உங்களை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கோயில் சன்னிதானத்துலேருந்தே ஜோதி தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பத்து டு பதினொன்று அல்லது ஒம்பது டு பத்து, பதினொன்று டு பன்னெண்டு இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இங்கேருந்து போயிடணும். அதாவது பம்பையிலேருந்து மலை ஏற தொடங்கிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கேயே கூட இருந்து நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இல்லை நீங்கள் நான் அந்த டயத்துக்கு போகிறேன்னு போனீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் முடியாது. ஆனால் இறக்கி விட்டுருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போயிருங்க. இடையில நீங்கள் போனீங்க அப்படின்னா, அதாவது வந்து காலையில் பதினோரு மணிக்கு மேலே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கேட்டு போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் வந்து சன்னிதானத்துலேருந்து பார்க்க முடியாது. சன்னிதானத்துலேருந்து சபரிமலை ஜோதி தரிசனத்தை பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து எந்த தேதிக்கு போகிறீங்களோ அல்லது நான் ஜோதி முடிஞ்சு போகிறேன் அப்படின்னா நீங்கள் இதான் சரியான உங்களுக்கு நேரம். நீங்கள் உடனே டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம பேசியிருக்க நேரத்துலேயே வந்து உங்களுக்கு பதினாலாம் தேதி டிக்கெட் ஃபுல்லாகிட்டே இருக்குது. அதாவது ஜோதி தரிசனத்துக்கு டிக்கெட் ஃபுல்லாகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்துங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பதிமூணாம் தேதி நைட்டு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். பம்பா நீங்கள் ஒருவேளை பெரிய பாதையில் போகிறீங்கன்னா வண்டி பெரியாறு அல்லது எருமேலி இந்த ரூட்டை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. இது வந்து எருமேலியிலேருந்து போகிற ரூட்டு, அதாவது பெரிய பாதை ரூட்டு. கீழே இருக்க மூணாவதாக இருக்கிறது தான் பெரிய பாதை ரூட்டு. இது வந்து வண்டி பெரியாறு வழியாக வர்ற ரோடு. இது வந்து பம்பா வந்து மரக்கோட்டை வழியாக போகிறது, நம்ம எப்பொழுதும் போகிற சின்ன பாதை வழி. இதெல்லாம் நீங்கள் குறைஞ்ச டிக்கெட்டே தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவு சீக்கிரம் புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.